என்னுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய காணொளி மட்டக்களப்பு களுவாஞ்சிகுடி முப்பத்தொன்பதாம் கிராமத்துல நாங்க நிக்கிறோம். அண்ணா காணல, பைக் அந்த அண்ணா காணல. வாங்க பாப்பா, தேடி பாப்போம். அண்ணா காணையும் இல்லடாப்பா இன்னும். அண்ணா இந்த படுக்காருடாப்பா, இந்த படுக்காரு அண்ணா. அண்ணா
ஓம்
அண்ணா
ஓம்டா.
ஏன்னா இதுகிட்ட படுத்தீங்க?
களைப்பா இருந்தது. நீங்க வீடியோ எடுத்துட்டு இருந்தீங்க படுத்தண்டா.
ஆ
நைட்ல வீடியோ எடிட் பண்ணிட்டானே, அப்ப கொஞ்சம் களைப்பா இருந்தது படுத்தேன். அப்ப காத்தோட்டமாகவும் இருக்கு, அந்த குளுமையான காத்து வருது விளங்கிட்டா.
ஓ ம்
நீங்க மக்களை பாருங்க எப்படி ஒரு அழகிய காட்சி என்று. ஆஹ் இதுக்கிட்ட நார்மலா வெயிலா இருந்தாலும் இந்த குளிர் காத்து மடிக்குது. என்ன வெயில் அப்படி காட்டு இல்லை, நல்லா இருக்கு படுக்கும் போது. அந்த காத்தெல்லாம் அடிக்கும் போது நான் கொஞ்சம் வந்து படுத்தேன். வீடியோ எடுத்தாச்சா?
ஓ ஓப்பன் கொடுத்தனா.
ஓப்பன் நீயா கொடுத்த நீ? ஓகேங்க. இப்ப நாங்க நிக்கிறது முப்பத்தொன்பது மட்டக்களப்பு முப்பத்தொன்பதுன்னு எல்லாரும் வந்து சொல்லித்தியா?
ஓ ஓ மட்டக்களப்பு முப்பத்தொன்பது கிராமம்.
முப்பத்தொன்பதாம் கிராமம். குளிக்கலையா?
குடிக்க எங்கடாப்பா குடிக்க? இந்த நான் சாப்பிட்டாப்பா, அது மடுமா இருக்கி. ஓ ஓ கல்லுடாய்க்க நான் கஷ்டப்பட்டு சின்ன பொடிக்கன்
நான் வாயா கீழே வந்து நான் நினைக்கிறேன் கல் என்ன அப்படி கொங்கிரீட் மாதிரி இருக்கும் என்ன.
கல்லிருக்கி. ஓ ம்
அங்க பாருங்க, இப்ப நிறைய பொடிய மாதிரி நம்ம குளிக்கிறான். அவனுக்கு பழக்கமா இருக்கும். இந்த ஊராக்கள் சேர்ந்தவங்க தானே. அப்ப அவனுக்கு வளமை குளிச்சு குளிச்சு பழக்கமா இருக்கும். வாங்கலாம் அப்படி நிழலுக்குள்ள போவோம்.
ம் ம் நல்லா இருக்கு இந்த இடம்.
மாஸ்டர்ல விஜய் கொடுக்குற மாதிரி தான் பென்ட்ரி கொடுத்த விளங்கிட்டு தானே இப்ப.
ஓ ஓ
ஆ ம் இதுக்கு நான் இரண்டாவது தடவையா வந்திருக்கிறேன் நான் இந்த இடத்துக்கு.
ஆ நான் வந்து வந்து கழுத்து போயிடுச்சு.
ஓ அழுது போயிட்டா?
ஓ இதை பாக்கி எங்க எங்கட வெள்ளாம ஒன்று இருக்கு தானே, எங்கட பெரிய பாடை வெள்ளாம ஒன்று இருக்கு அதுல.
ஆ ம் ஓ ஆ ஆ அப்ப அங்க வளமையா வாரது.
ஓ எனக்கு இப்ப இதானா குளிக்கல நான் வந்ததுக்கு இன்னும்
ம் அப்ப குளிய ரெண்டு போடுவோமே.
குளிக்க குச்ச அப்புறம் அது என்னது அது இன்னொரு நாளைக்கு வரக்குள்ள குளிக்க பீடி ஒன்று போடுவோமே ஒரு பண்ண.
ஆ இன்னொரு வந்த நாள் அன்று போடல, இப்ப இன்னொரு நாள் வந்து போ குளிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை என்ன.
ஓ
சரி ஓகேங்க. இப்ப இந்த வயல் நேரங்கள், இந்த வயல் விதைக்கிற நேரத்துல வந்தா அதெல்லாம் பச்சை பசேல் இருக்கும். இப்ப சரி ஓகேங்க. இப்ப நீங்க முன்னுக்கு பார்த்தது நாங்க நடிச்ச நாங்க வித்தியாசமாக ஓப்பனிங் எடுக்கணும்ன்றதுக்காக ஒரு முயற்சி ஒன்று செய்தது. இவரை நடிக்க வைக்கிறது உண்மையிலே ரொம்பவே கஷ்டம்.
இப்ப இப்ப நான் இப்படித்தானே, இப்ப நாங்க ஒரு இப்ப இப்படி ஆக்ட் பண்ண போறோம்னு சொன்னா இப்படி இப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்துருவோம்.
ஓ
ஓகே, அதே போலதான் இப்ப சொல்லி கொடுத்தது.
ம்
இப்ப அதுகிட்ட நான் படுப்பேன்டா என்ன வந்து எழுப்பு, அதுக்கப்புறம் நான் சொல்லுவேன்னு சொன்னேன். அப்ப நான் படுத்து கிடக்குறேன், என்ன தாண்டியே அவன் போறான். அப்ப நான் என்ன சொல்லி கொடுத்தேன், நான் என்ன செய்யணும், என்ன நடக்குது, இவர உலகம்ன்றது வேற என்ன விலங்குகள். அப்ப நான் என்ன அப்ப என்ன சொல்லு, நான் இப்படித்தான் செய்யணும்னு சொன்ன விலங்குகள். நான் படுத்து கிடக்குறேன், பார்த்தா அவன் அப்படி என்ன தாண்டி போறான். அப்ப நான் அதுக்கிட்ட படுத்து கிடக்குறது சும்மாவா? என்ன சொல்ல?
நீங்க படுக்க சொல்லி நான் படுத்துக்க
இல்ல இல்ல படுக்குதுன்னா என்ன என்ன ஆரம்பத்துல எப்படி விலகி கொண்ட நீ?
படுத்திருக்கிறவங்க வீடியோ பார்த்து கொண்டு.
கண்ணும் காணாம போற. அப்ப நான் இந்த நான் அதுல சும்மா கிடக்குறேன். சரி ஓகேங்க. இப்ப முப்பத்தொன்பதாம் கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். இப்ப என்ன சொன்னால் ஏதாவது ஊர்களுக்கு வந்தா ஊர்களை பிள்ளையா சொன்னாலும் பிரச்சனை என்னடா.
ஓ
ஏதோ ஒரு வீடியோவில் நான் அந்த ஊர்ல நேமை வந்து பிள்ளையா சொல்லிட்டேன். அப்ப எனக்கு ஒரு கோல் எடுத்தாரு, கோல் எடுத்து சொன்னாரு பிள்ளையா சொல்லிட்டீங்கன்று. அதனால சரியாக சொல்லணும். என்ன செய்யறோம், நாங்க எவ்வளவு இடத்துக்கு போறோம், எவ்வளவு விஷயங்களை செய்யறோம்.
ம்
அப்ப சில சில மிஸ்டேக்குகள் வரும் தானே என்ன?
ஓ
ம் சில சில மிஸ்டேக்குகள் வரும். அதெல்லாம் பார்க்குற பார்வையாளர்கள் சமாளிச்சு போகத்தான் வேணும் என்ன.
ஓ எங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியாதானே இந்த இடம் என்ன இடம்.
தவறு தவறு செய்யறவன் தானே மனுஷன் என்ன. ம் விளங்கல.
ஓ இப்ப என்ன இடம் நமக்கு தெரியாது, இப்ப புதுசியா நீ.
அதான் போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதோ நம்ம பெரிய ஒரு தப்பு செய்த மாதிரி கோல் எடுத்து மிரட்டுற மாதிரி காய்ச்சாரு, விளங்கிட்டா. அப்ப நான் நினைச்சேன் அவர் ஏதோ ஒரு குடி போதையில் அடுத்து கதைக்கிறாருன்று. இப்ப விளங்கிட்டு தானேடா நம்மளுக்கு. இப்ப நம்மளுக்கு என்னன்னு சொன்னாடா, ஆஹ் அப்படி கதைக்கிறார்கள்ட்ட நம்மளும் இப்படி வாய் தாக்கம் செய்தன்னு சொன்னா நம்மளுக்கு தான் பிரச்சனை, விளங்கிட்டு தானே.
ம்
அதனால நம்ம ஒரு அமைதியா இருந்துடும், நம்மளுக்கு தெரியும் தானே நம்ம செய்யறது சரி என்று. அதனால யாருக்கும் நம்ம ப்ரூவ் பண்ண தேவையில்லை, அப்படி எல்லார்டையும் போயிட்டு போயிட்டு சொல்ல தேவையில்லை, நம்ம நல்லதுதான் செய்யறோம், ஒன்றும் செய்யலைன்று. சரி ஓகே. இப்ப நம்ம ரோட்ல இருந்தாலும் வீடியோ எடுத்துக்கணும். நம்ம வளமையா ரோட்ல இருந்தா வீடியோ எடுக்கிறோம் என்ன?
ஓ அது நமக்கு ஒரு பழக்கம்.
ஏன் என்ன வழக்கம் ரோட்ல நிக்கிறதா?
ரோட்ல நிக்கிறல இணல் தானே மரங்கள் இருக்கிறபடியா கொஞ்சம் இடம்.
ஏதோ ஒரு டயலாக் ஒன்று இருக்குல்லவா, எங்க அம்மா அப்பயே சொன்னாங்க நீ நடுத்தருவுக்கு தான் வர போறான்னு.
எந்த வரலாறு சொல்ல போட அவங்க கடும் வரலாறு,
உம் இப்ப என்னென்ன சொன்னால், இப்ப இன்றைய தினம் நாங்க திக்கோடைக்கு வந்து நாங்க திக்கோடையில பெரியம்மா, என்னோட பெரியம்மா வந்து இருக்கிறாங்க.
பெரிய ஒரு வரலாறு. இந்த வரலாறு
அப்ப ரினோ பேட்டைக்காக மூணு நாள் லீவ் எடுத்துட்டு சொந்தக்காரங்கள் வீட்டெல்லாம் போனோம். நேற்று என்ன மாங்கடா முதலக்குடா, இன்றைய தினம் திக்கோடை.
நேற்று முதல்ல கூட
அப்ப ஓகே, நேற்று விலங்கல முனைக்காடு முதலக்காடு ரெண்டு மூணு தானே.
டீக்கோட முனக்காடு முனக்காடு எல்லாம் உண்டு. முனக்காடு முதல்ல கூட எல்லாம் எல்லா இடத்தையும் போனோம்.
சரி ஓகே. அப்ப திக்கோடைக்கு நாங்க போகும்போது இப்ப ரினோட அந்த ஒரு வாழ்க்கை வரலாற என்னோட பெரியம்மா சொன்னாங்க.
ம்
அப்ப இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சுனாமி அடிச்சது தெரியும், ஸ்ரீலங்காவில் அடிச்சது. அப்ப நிறைய உறவுகள் அந்த நேரத்துல உயிரை விட்டவங்கன்னு, அந்த பாதிக்கப்பட்டவங்க, சொத்துக்கள் எல்லாம் சேதமடைஞ்சு நிறைய பேர் அந்த கஷ்டத்தெல்லாம் மீண்டு இப்ப வந்திருக்கிறாங்க.
பாதிக்கப்பட்டவங்க.
அதுல பாதிக்கப்பட்ட ஆள் தான் ரினுட குடும்பம் என்று சொல்லலாம். இப்ப ரினுக்கு அப்ப நாலு மாதம் தான் வயசு.
ஓ
அவ பிறந்து நாலு மாதம். அப்ப சுனாமி வந்திருக்கு. அப்ப ரினுவை சொல்லட்டும், இப்ப நான் சொல்றதை விட ரினுவை சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் சொல்றேன். ரினுவை சொல்லு.
என்னண்டா சுனாமி அடிக்கக்கூட எனக்கு ஒன்றும் தெரியாதானே.
ம்
நாலு மாசம் எங்களோட அம்மாக்கள் சொன்னவங்க அப்படிதான். தென்னை மரம் இருந்தது.
ம்
எங்களோட அம்மா வந்து தென்னை மரத்தை கட்டி பிடிச்சிட்டு இருந்தாவும் பொடியன் என்ன என்ன விட்டுத்தாவும்.
ம் ம்
என்ன வந்து யாரு ரெண்டு பேர் காப்பாத்திருக்காங்க. காப்பாத்தி மேலே மாரியம்மன் கோயில், ஓந்தாச்சி மடம் மாரியம்மன் கோயில ஏற்றி வச்சு ஏத்தினவங்க மேலே. எனக்கு ஞாபகம் இல்லை, வரல.
ம் நீ நாலு நாலு மாதம் தானே, உங்களுக்கு என்ன ஒன்றும் தெரியாது.
நாலு மாசம் தானே, ஒன்றும் தெரியாது. ஓ
பால் குடிய மறக்கலையே இப்ப. ம் ஆ அது அவங்க நம்மளோட வீடியோ பார்க்குறவங்க அப்ப அதுக்கு நின்று பார்க்குறாங்க. சரிதானே?
பார்வையாளர்கள்.
பார்வையாளர்கள் நீ சொல்ல விஷயத்த சொல்லு.
ஆஹ் அப்படி நாலு மாசம் இப்படி எனக்கு இப்போ பிறந்த ஒன்றும் தெரியாதானே, எனக்கு ஒன்றும் தெரியாது. கடவுள் உண்மையா கடவுள் இன்றைக்கு உயிரோட இருக்கணும் என்று கடவுள் நினைச்சிருக்காரு.
ம் ஓ பாருங்களேன்.
பாருங்க, நல்ல செய்யணும் என்றால் கடவுள் நினை என்ன உயிரோட வைக்கிறார். நான் எப்பயே சாக வேண்டிய ஆள் இன்றைக்கு நான் உயிரோட வைக்கிறேன் கடவுள் கிருவை.
ம் நாலு மாதம். அந்த அண்ணன் இப்ப அந்த அண்ணனை சந்திச்சிருக்கிறியா நீ?
ஓ
ஆ கிறிஸ்டியனா நீ?
ஓ எல்லா எல்லாத்துக்கும் போறான் நம்ம
இப்போ இப்ப மெயினானது என்ன இப்ப?
இந்து இந்து நாங்கள் இந்து வீடியோ செஞ்சு திருச்சா கூட பாம்போட குறுக்கால பார்த்து இப்படியே பார்த்து காடுக்குள்ளால கபராமன்ட்ட காடுக்குள்ளால போய் அப்படியே காடுக்குள்ளால வந்து எல்லா காலாட்ட காலை சக்கல அதுக்குள்ளால வைத்து அந்த பொந்துக்குள்ள வைத்து அதான் டக்கட வீடியோ நாங்கள் நிப்பாடிப்பட்டோம்.
ம் ஓகேங்க. அவரு அதிர்ச்சியில வந்து நிப்பாட்டிட்டாரு.
என்ன
இப்ப பாரு வீடியோ பாக்குறவங்க எல்லாம் இப்ப கூப்பிடுறாங்க. ஓகே ம் வீடியோ சொந்தம் தானா?
நம்மட அவர் வீடியோ நம்மட சொந்தம் தான் அவரு. ஓ
ஓகே. இப்ப என்னன்னு சொன்னாலும் ஒரு ஒரு மெல்லிய பாம்பு தான், நீட்டு பாம்பு. என்ன பாம்புன்னு உண்மையிலேயே தெரியல.
நாங்கள் வெள்ளால குட்டியா தாக்கி பொந்துக்குள்ள விட்டோம்.
அது நான் நினைக்கிறேன் இதுதான் அதுல பாதை. என்னடா வளமையா இதெல்லாம் வாடுறது போல.
ம்
அப்ப ஓ எதிர புத்திரிக்கை அதில் வீடு இருந்தா நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் வாரது வளமையா. அப்ப இந்த நேரத்துல நாங்க இப்ப இதுல பைக்கை வச்சுட்டு இப்ப வீடு எடுத்து கொண்டு இருந்ததால அதுக்கு இப்ப வந்ததுக்கு அப்புறம் தெரியும் இதுல ஆக்கு நிக்கிறாங்கன்னு. அப்ப அதுவும் பயந்துத்துரா.
ஓ
இப்ப அதுவும் பயந்துது. இதால போன வேகம் ஐயோ கடும் வேகமா தான் போனது. இதுல உண்மையிலேயே நான் பயப்படல. சொன்னா நான் ஷூ போட்டிருக்கிறதால இப்ப தெரியும் தானே.
நான் பாட்டா ஓட்டிருக்கேனே.
நான் ஷூ போட்டிருக்கிறதால நான் இப்படி பார்த்தேன்னா ஒரு பாம்பு இதால எனக்கு பக்கத்தெல்லாம் போனது. ஆனா மெல்லிய பாம்பு அது உண்மையிலேயே நான் நினைக்கிறேன் கிடைச்சிருக்காது. என்னென்னு சொன்னால் அதுவும் பயத்து தான் போகுது.
ஓ
குட்டி பாம்புன்னு நான் நினைக்கிறேன் நான். அப்படி சைஸ் எல்லாமே இல்லை.
ம்
பாருங்களேன் எவ்வளவு நீ அந்த வாழ்க்கை வரலாறு சொல்லும் போது உண்ட வாழ்க்கை வரலாறு
சொல்லக்கூட
ஓ வாழ்க்கை வரலாறு சொல்லும் போது பாருங்க எப்படி என்ற ஒரு இதொன்று சொல்லப்போனால் அதுல பிள்ளை சொல்ல முடியாது.
ம்
இது ஒரு ரோடு உண்டு. இந்த ரோட்டை காட்டு. இது ஒரு சின்ன சின்ன ரோடு உண்டு.
அங்காலே ஒரு புத்து இருக்கு பாருங்க.
ஓ என்ன அந்த மூணு இருக்குன்னடா,
இப்ப ரெண்டு புத்துக்கும் நடுவுல இருக்கும் நம்ம.
ரெண்டு புத்துக்கும் நடுவில் இருக்கிறோம்.
மரத்துல எல்லாம் இருந்த பாய் மெல்ல தானே, அப்படியெல்லாம் பாயாது.
இல்லை இல்லை அப்படிதான் பாயாது. ஓ நம்ம இப்போ வீடியோ எடுப்போம்.
வீடியோ எடுப்போம் இப்ப. சரி ஓகே, அது பரவாயில்ல. இப்ப ஆ அடுத்த முறை வரக்குள்ள ஷூ போட்டு வாங்க, ஏதாவது எடுத்து போகும்போது.
ஓ
நான் பழமையாக ஷூ தானே போட்டு வர்றது.
ஓ ஷூ வாங்கணும்.
இல்லை இன்றைக்கு நம்ம வாரண்டு ஓ இப்படித்தானே நம்ம சில இடங்களுக்கு போகும்போது மேலே பாதுகாப்பு தான் போகணும். சரியா?
ம் ம்
சரிதான். என்ன முடியும் என்னது?
என் வாழ்க்கை வரலாறு என்னண்டா, நான் வந்து மட்டக்கள மட்டக்களப்பு நம்முடைய ஊர் வந்து ஓந்தாச்சி மடம்.
ம்
அப்போ எங்களோட அம்மாக்கள் இது நாலு மாதம், நாலு நாலே மாதம். அப்போ நாலு மாதம் நான் நாலு மாதம் ரெண்டாயிரத்தி நாலு எட்டாம் மாதம் இருபத்தோராந்தேதி நான் பிறந்தேன்.
ம்
என் நேற்று தான் இருபத்தோரா நேற்று வந்து நான் இருபத்தோரா பிறந்த கொண்டாங்க.
சரிதான்ப்பா, அதான் பழைய கதை. சரி.
எந்த மதம் கிறிஸ்டியன்.
ம் கிறிஸ்டியன்.
ஓ ஓ கிறிஸ்டியன் தான் நான்.
ஆ ரினுசியன் என்ன கிறிஸ்டியன் பேர் தானே ரினுசியன்.
கிறிஸ்டியனுக்கும் போறான், இந்துக்கும் போறான், எல்லாம் எல்லாத்துக்கும் போறான்.
ம் ஹிந்து ஹிந்து கும்பம்.
கடவுள் என்ற எல்லாம் உண்டு.
எம்மதமும் சம்மதம் என்ற மதம், எம்மதமும் சம்மதம்.
என் மதம் சம்மதம், எல்லாம் கடவுள் தான், ஒரே ஒரே கடவுள் தான்.
இப்ப உங்களோட பெரியம்மா சொன்னாங்க, உங்களோட உறவினர்கள் எல்லாம் இறந்த அந்த சுனாமியால.
ஓ
யார் யாரு?
அம்மம்மா
ம் அம்மம்மா
அம்மம்மா மட்டும்தான் சித்த எனக்கு அது மாதிரி தான் தெரியும் போன்ற வரலாறு.
அம்மம்மா மட்டும். ஆமா. இப்ப என்னன்னு சொன்னாலும் இப்ப நானும் யோசிச்சது பாருங்க, அந்த அண்ணன் ரினுவை பிடிச்சி போய் தூக்கி எடுக்கலாட்டி இப்ப தெரியும் தானே உங்களுக்கு, இப்ப ரினு வந்து இந்த உலகத்துல இப்ப இருந்திருக்க மாட்டான். அந்த அண்ணனை சந்திச்ச நீ அந்த அண்ணன் கண்டு சொல்றவரா?
இல்லை இல்லை ஓ அந்த அண்ணன் ஓ இப்படி கதைக்கு இப்படி கதைக்கு கதைச்சிருக்காங்க எனக்கு கோந்தாச்சி மரத்தில் இப்படிதான்.
இப்ப சரி இல்ல அந்த அண்ணன் இப்ப இருக்கிறாரா? சொல்லுறவரா? ஊர்ல இருக்கிறாரா?
அவர் உயிர் அது தெரியும் அவர் இருக்காருன்ட்டு.
தெரியாது என்ன, நான் நினைக்கிறேன் ஆரண்டு தெரியல, ஒரு ஆள் தூக்கி எடுத்ததுன்னு.
ஓ ஓ
ஓகே. ஆஹ் என்னென்ன எப்படின்னு வாழ்க்கை எப்படின்னு?
இந்த வாழ்க்கை எப்படி என்ன கடவுள் உயிரோட இருக்கணும் மட்டும் என்ன உயிரோட வச்சிருக்காரு.
ம் நீங்க ஏதோ சாதிக்கணும்னு இப்ப கடவுள் ஆசைப்பட்டிருக்கிறாரு போல.
ஓ என்ன உண்மையா?
ம்
ஓ அப்படித்தான் சொல்ல வரேன்.
ஓ இப்ப அடுத்தது என்ன சொன்னால், இப்ப இதுல சில பேருக்கு வந்து இந்த விளக்கம் விளங்காம இருக்கும். இப்ப நாங்க ஏன் கல்லடி பீச்சிலே நின்று பேசலன்று, அதற்கான காரணம் இவர் மூணு நாள் லீவ் எடுத்திருக்கிறார். நான் ஏற்கனவே சொல்லி தந்தானே, மூணு நாள் லீவ் எடுத்திருக்கிறாரு.
பிறந்த நாள் பிறந்த நாள் லீவு பிறந்த நாள் லீவு
ஆ ம் ஆ நிறைய பேர் ராப்பா. ம்
பிறந்த நாள் லீவு லீவு எடுத்திருக்கோம்.
பிறந்த நாள் லீவு.
ஓ மூன்று நாள் லீவ் எடுத்திருக்கேன் நான்.
ம் சரி, என்ன சுரியல் அப்படி இருக்கீங்க? ம் இப்போ போதானே அப்ப நைட்டே குளிக்கிறல்ல என்ன? ஆ ம் பாம்பு திருடுற ஏரியாவா அது? ஆ
பூச்சி பட்டியல் தெரியுது, கவனமாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும்.
பாதுகாப்பாக இருக்கணும். ஓகேங்க.
ஷூ ஒன்று வாங்கணும், ஷூ ஒன்று வாங்கி போடணும்.
ஆ ம்
நான் வீட்டை இருக்க ஷூ புது ஷூ.
என்ன பாம்பு அநேகமா இது இப்ப இதால போன பாம்பு என்ன பாம்பு நினைக்கிறீங்க? நல்ல பாம்பா? இல்ல இல்ல இல்ல,
வெள்ளாளங்குட்டி அப்படித்தான் இருக்கும். வெள்ளாளங்குட்டியா இருக்கும், இல்லை கோடாலியா இருக்கும்.
இப்ப இந்த புத்துக்குள்ளதான் பாம்பு இருக்கா? ஆ ஆ தம்பி தெரிய புத்துக்குள்ள இருக்கா இல்லையான்னு தெரியாது, ஆனால் பாம்பு இருக்கு தானே. இப்ப இதுக்குள்ளதான் போனடா பாம்பு. இப்ப பாருங்க, மூணு புத்து இருக்கு.
இந்த அதுக்குள்ள அதுக்குள்ள இதுக்குள்ள அந்த அக்கடை புஷ்கண்டு பூந்தது, அது போயிருக்கு.
ஆ ம் நல்ல பாம்பா, நல்ல பாம்பா இருக்காது என்ன, நல்ல பாம்பா இருக்காது. நாங்க தெ- விளங்கல. ம் இப்ப நாங்க அதுல பாதையில இருந்ததால தான் இப்படி அதை காணக்கூடியதா இருந்தது. கவட்டுக்குள்ளால கமராமேன கவட்டுக்குள்ளால பண்ணது.
இந்த வம்ச வரலாறு சொல்லுங்க.
ம் வம்ச வரலாறா அது முடிஞ்சிடாப்பா, அது ஷோர்ட் தானே. இப்ப ஃபுல்லா முடியணும்னு ஆசைப்படுறீங்களா? ம் பைக் கொண்டு வருது. அதான்டா நம்ம வந்து ரோட்ல இருந்தா வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிறோம் என்ன. அடுத்த வீடியோ வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு மரத்துக்கு கீழே இருந்து வீடியோ எடுக்கிற மாதிரி. இது ஒரு மரத்துக்கு கீழே தான் நான் பக்கத்தால ரோட் போகுது. ம் ஆ என்ன சொல்ல போற?
ஒழுங்கமாய் ஒழுங்கமாய் போகுது
வாழ் வாழ்க்கை வாழ்க்கை வரலாறுண்டா?
வாழ்க்கை வரலாறுண்டா இந்த வரலாறை சொல்லியிருக்கேன்.
ம் எப்படி தான் முடிஞ்சா சொல்லி முடிஞ்சா அடுத்த டாபிக்கு போ.
உங்களோட வரலாறு நீங்க சொல்லுங்க.
எந்த வரலாறு என்ன, ஒரு வரலாறும் இல்லை. பிறந்தோம் இந்த வாழ்றோம், அவ்வளவுதான்.
ம் பிறந்தம் வாழ்றோம் நல்லா செஞ்சு போட்டு
நாங்க நாங்க பெரிய ஒரு ஆபத்துல இருந்து உயிர் தப்பியும் வரையும் இல்லை, ஒண்ணும் இல்லை, நார்மலா வந்து போய் கொண்டிருக்கு. இப்ப என்னன்னு சொன்னால், இப்ப நீ காலையில பஸ்ல நீ வந்தனே, அப்ப சில பெண்கள் வந்து ரெண்டு வந்து கேட்டிருக்கிறாங்கன்னா என் தாடி முளைக்கலண்டு.
ஓ பஸ்ஸில் வந்தேன்.
ஆ?
ம் சரி அப்படி எல்லாம் இல்லை.
அப்ப நீ எங்கிட்ட
ஓ ரெண்டு ரெண்டு மூணு பேருக்கு பெண்கள் கேட்கல, பொடியடிகள் கேட்டபடி எல்லாரும் வரக்கூடிய. நான் அதுக்கு சொன்னேன், நான் அது அப்படிதான் எனக்கு கேரக்டர்.
கேரக்டரா அது எனக்கு வரல, என்ன செய்யறேன்னு எந்த பிள்ளையாது என்று சொல்லணும். என்ன இப்ப ஒரு இது ஒன்று இருக்கிறா, ஒயில் ஒன்று இருக்கு, ஒயில் ஒன்று இருக்கு, அதை போடுவோமா? அப்ப அடுத்த
அதுக்காக
என்ன
பாடத்தை ஒயில போட்டுறாங்க.
அது இல்ல, ஒரு ஒயில் ஒன்று இருக்கு, அதை பூசினா வந்து வளருமா? நான் யூஸ் பண்ணல, ஆனா வந்து ஒரு ம்
இல்லை நான் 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 கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் வளர்ந்து வந்தது.
ஆ
அதுக்கப்புறம் கோர்ஸ் செஞ்சானே நான், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் செஞ்சு நான் நம்மளோட ஆதரவு பின்னாலே இந்த
ஆமா, இங்க பாருங்க எவ்வளவு விஷயங்கள் என்னன்னு சொன்னால், பதினஞ்சு வயசுல தேங்காய் வியாபாரம், தேங்காய் ஏரியா இருந்து செய்திருக்கிறான்.
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் எல்லாம் செஞ்சு நீங்க இப்பயும் சொல்லலாமே என்ன ரினிஷியன் என்று சொன்னா விளங்கும்.
பல அவதாரங்கள் இருந்துச்சு எனக்கு.
கோர்ஸ் எல்லாம் செஞ்சு என்ன போட்டு
தென்னை மரத்துல ஏறுறது, சிம்பிக்கிறது, ஆ
போகிட்ட பழைய இரும்பு கடையில வேலைங்க நான்.
இரும்பு கடையில வேலை செஞ்சு.
ஓ இரும்பு கடை சரி.
அப்ப எத்தனை வயதுல ஸ்கூலை விட்டு வெளியில வெளியில வந்த?
நான் படிக்க முடிச்சு ஸ்கூல் ஸ்கூல்ல ஸ்கூலுக்கும் போய் அது ஒரு இது காப் டைம் வேலை இரு.
எத்தனை வயசு? ஆ அப்படி என்ன, ஸ்கூலுக்கு காலையில என்ன காலையில இருந்து மதியம், அதுக்கு பிறகு பின்னேரத்துல வேலை.
ம் ஓ காப் டைம் வேலை இரு. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து இரும்பு கடையில் வேலை இரு நான்.
என்ன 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 டைமா? எந்த இரும்பு கடையில?
நம்மட அங்கே கல்லடி.
ஓன் கல்லடி.
ஓ இரும்பு கடை.
எப்படி என்ன பாரு, ரினு வந்து இப்ப சும்மா ஆள் இல்லை.
நல்ல ம்
நேற்று ஒரு வீடியோ போட்டு நான், அந்த வீடியோவில் வந்து ரினு தான் ஹீரோ. அந்த எல்லாருக்கும் பிடிச்ச வேலை அமையறல, பிடிக்கலாட்டியும் பிடிச்ச மாதிரி தான் அவங்க அதை செய்யறாங்கன்ற காரணம் வந்து அந்த வேலையும் அவங்க கைவிட்டு போகக்கூடாதுன்ற.
கஷ்டப்பட்டா தானே நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம்.
ம் ம் அதுதானே. இப்ப சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க.
ம்
ம் இப்ப என்ன சொல்ல போறா? இப்ப பாக்குற பார்வையாளர்களுக்கு என்ன ஒரு உண்ட ஒரு அனுபவம், அனுபவத்துல ஒன்று கற்று கற்று கற்றுக்கொண்டிருப்பான்.
இவன் எங்கட அனுபவமா சொல்றேன்.
ம் ம் அப்படி அசையாதியா, அசையாது, அசை அசையாது, பாம்பு ஒன்று கீழே போகுது.
இருக்கிற காலம் மட்டும் நல்லதை செஞ்சு,
அசை அசை இந்த இந்த
இருக்கிற காலம் மட்டும் நல்லதை செஞ்சு கொண்டே இருக்கணும்.
ம் இருக்கிற காலம் மட்டும் நல்லது செய்யணும். ஆ ஓகே, அதான் நூறுரூவா கொடுத்தேன் என்ன?
அது நூறுரூவா கொடுத்தோண்டு இல்லை, அது ஒரு அன்பளிப்பு உண்டு.
ம் ம் அன்பளிப்பு அதானே என்ன?
இன்னும் அதே மாதிரி இன்னும் கணக்க பேருக்கு நான் உதவி செய்வோம்.
ஓகே ஓகே சரி. அண்ணா, இப்போ வீடியோ பார்க்குறாக்கெல்லாம் இப்போ நின்று இப்போ அடுத்த நம்மளை பார்க்கத்தானே இந்த ஷூட்டிங்கை பார்க்கத்தானே விளங்கிட்டா.
ஓ
அப்போ அப்படியே குளிச்சுதான் போகிறாங்க. இப்போ நேற்றைய அந்த ஷார்ட் வீடியோவில் மிச்சம் இருக்குத்தானே.
ஓ
இப்போ என்னென்னு சொன்னால் நேற்று ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. இப்போ நாங்கள் நேற்று ஷூட்டிங் பண்ணி தெரிவிக்குள்ள எங்கட ஷூட்டிங்கை இன்னொரு ஆள் எடுக்கிறாரு என்ன?
ஓ
இப்போ நாங்கள் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் அதை அக்ட் பண்ணுறத இன்னொரு ஆள் எடுத்து கொண்டிருக்கிறாரு. இப்போ நம்ம ஆக்ட் பண்ணக்கூடாது, ப்ளூ பர்ஸ் வரும். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை என்ன ஆக்ட் பண்ண பிள்ளை பிள்ளையா செஞ்சிருப்போம், அதெல்லாம் அவர் சேர்த்து எடுக்கிறார். அப்போ ஒருவங்க வீடு எடுக்கிறாங்கன்னு சொன்னா அதை எப்படி யூஸ் பண்றாங்கன்னு தெரியாது தானே என்ன? அப்ப மறந்துட்டியா? அதை
ஓ ஆ சரி பழகி பழகி. ஓ அது தெரிஞ்சால்தான் எனக்கு தெரிஞ்சாக்கள் தான்.
தெரிஞ்சால் தானா போட்டு தர தெரியல.
ஓ இல்லை அது போடலை போடலை இல்லை அவர் போடலை,
ம் இல்ல நேற்று தெரியாதுன்னு சொன்னேன், இன்றைக்கு தெரியும்னு சொல்றா.
அது போடலை அது போடலை.
போடல தானே. அதான் நம்ம யோசிச்சது என்னடா அது.
அவர் வந்து உங்களை பார்த்துருக்காரு, உங்களை வீடியோ நல்லா இருக்காமட்டு.
ம் இல்லடா நம்மள்ட்ட வந்து கதைக்கு இப்ப நம்மள்ட்ட கேட்டு தடுக்கிறது, இப்ப நம்மளோட ஒரு நல்லா கதைச்செடுக்கிறது நம்மளோட கதைக்கவே இல்லை. அவரு எல்லாத்தையுமே எடுத்தாரு. அவரு சொல்லப்போனால் அவரு கட் பண்ணி அதை ஒரு வித்தியாசமாவும் போடலாம்டா, விளங்கிட்டா. வித்தியாசமான ஒரு கண்டென்ட்டாவும் போடலாம், விளங்கிட்டா.
ம்
அப்ப நான் யோசிச்சது இப்ப கேட்டு தடுக்கிறது உண்டு, கேட் என்ன அது ஒரு விதம், கேட்காம எடுக்கிறதுன்றது உண்மையிலேயே தவறானது. அப்ப அவர்கிட்ட ஆஹ் சொன்னேன் நான், வீடியோ போடாதீங்க நீங்கன்னு என்ன என்னென்னு சொன்னால் அது அவர் ஃபுல்லா எடுத்தவர், அதை இப்ப எடுத்ததை போடணும்னா அதுல சின்ன சின்ன கட்டங்களை இதை போட்டு விடுங்க, அப்படியே போட்டா தான் பிள்ளையா மாறும், சரிதானே?
போடலை அவர். ஓ நம்ம எடிட் பண்ணுற மாதிரி மற்றாக்களை எடிட் பண்ண மாட்டாங்க.
ஓ அது அதானடா எப்படி அவர் எடிட் பண்றாரு எப்படி யூஸ் பண்றாருன்னு தெரியாது தானே நம்மளுக்கு. இப்ப அடுத்து என்ன சொன்னா அதுல ஒரு கடைசி சீன் ஒன்று வந்து நம்ம இப்ப எடுக்கணும், இதை முடிச்சுட்டு இந்த வீடியோ முடிச்சுட்டு எடுக்கணும். அடுத்தது இன்னொன்று யோசிச்சேன் நான், இப்ப பாக்குற பார்வையாளர்களுக்கும் அந்த விடயத்தை நான் சொல்லணும். இப்ப என்னன்னு சொன்னால் ஆஹ் கட் பண்ணு
ஓ பிரியம்மா,
பாருங்க எப்படி கதைன்னு.
ஓ ஹெல்மெட் இல்லாம போனான். ஓ ஓ நான் இந்த வந்து இந்த இந்த முப்பத்தொன்பதாம் கிராமத்தில் நிற்கும்.
ஓமாம்
கிராமத்துல ஹெல்மெட் போறான் போனாமா
ஓ ஆ ஓ
பார்த்து வாங்க வரேன்.
ஓமாம் நாங்க வந்துடுறோம். ரினு சொன்னான் அக்கா, ரினு சொன்னானாக்கா ரினுவை கண்டா போலீஸ் வந்து பிடிக்க மாட்டாங்களாம்.
நாங்கள் வந்துடுவோம், நான் வந்துடுவேன்.
புரிய மாட்டாங்களாமா?
ஓ தெரியும், எல்லாம் தெரிஞ்ச போலீஸ் தான்.
ஓமாம் பிடிக்க மாட்டாங்களாம் என்று சொன்னான். அதனாலதான் நம்பிக்கையில வந்த எல்லாம் தெரிஞ்ச போலீஸாம்.
ஆ ஆ இல்ல வாரல இருந்து கொண்டு வாரேன்.
ம் அவரை பிடிச்சா சொல்லுவாரா கல்லடி பீச் போயண்டு.
ஆ
என்னத்த சொல்?
சரி சரி.
விட்டுருவாங்க.
ஆமா, கல்லடி பீச் போயின்னு சொன்னா விட்டுருவாங்களா? எல்லாருக்கும் தெரியுமா?
கிளைமேட் சரியில்லை, மழை பெஞ்சாலும் பெய்யும்.
மழை பெய்யும் என்ன? ஓகே, நம்ம இதை முடிப்போமே. இந்த நான் விஷயத்தை நான் சொல்லி முடிக்கிறேன், சரிதானே? இப்போ ஆட்கள்லாம் போய் கொண்டிருக்கிறாங்க.
ஓ
இப்போ என்னோட சொன்னால் உண்மையிலே அதை கட்டாயமாக சொல்லணும். என்னோட சொன்னால் இப்போ சில பேர் இப்போ எனக்கும் தான் அந்த கொமெண்ட்ல வந்து சொல்றாங்க, இப்போ நம்மளை தூண்டுற மாதிரி எல்லாம் கொமெண்ட் போடுவாங்க.
ம்
இப்போ அவங்களும் வீடியோ போட்டு என்ன வீடியோ போட்டு வளமையாக வீடியோ போடுறாங்க தான். இப்போ அவங்க வந்து இப்போ எனக்கும் நிறைய நடந்துருக்கு. என்னை பற்றி என்னை பற்றி வீடியோவும் போட்டிருக்கிறாங்க.
எனக்கு நடந்துருக்கு நிறைய.
அடுத்தது கொமெண்ட் மூலமாகவும் வந்து என்ன ஒரு நம்மளுக்கு முரணான கருத்துக்கள் எல்லாம்.